வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
ஈரோடு விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே உள்ள விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி தவெக பிரச்சாரம் நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்பு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தற்போது அங்கு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை விஜய் நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கட்சியின் வேட்பாளர்களை விஜய் மட்டுமே அறிவிப்பார் என்று தவெக தகவல் தொழில்நுட்ப அணி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. திருச்செங்கோட்டில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர்களில் ஒருவரான அருண்ராஜ் போட்டியிடுவார் என்று தகவல்கள் பரப்பப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதிய கட்சியை ஓ பி எஸ் தொடங்கியுள்ளார். தான் நடத்தி வந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற அமைப்பை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகம் என்ற பெயரில் கட்சியாக மாற்றியிருக்கிறார். ஆனால் தமது அமைப்பை கட்சியாக மாற்றியுள்ளதாக அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. மாறாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் கழகம் என்ற பெயரில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். எப்போதும் போல கழக ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதல்வர் என்று தமது பொறுப்புகளை குறிப்பிட்டு கையெழுத்தை மட்டும் ஓ பி எஸ் இட்டுள்ளார். தமது கட்சியை அவர் முறைப்படி தேர்தல் கமிஷனில் பதிவு செய்து விட்டாரா என்பது குறித்தும் எவ்வித தகவல்களும் இல்லை. டிஜிட்டல் கைது என கூறி பத்மபூஷன் விருது பெற்ற சென்னையில் வசிக்கும் எழுபத்தி ஏழு வயதான விஞ்ஞானியிடம் ஐம்பத்து ஏழு லட்சம் ரூபாயை சைபர் குற்றவாளிகள் மோசடியாக பறித்துள்ளனர். குற்றவாளிகளை கைது செய்ய மத்திய குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். தமிழகத்தையும் தமிழ் மொழியையும் காக்கும் கடமை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் பன்முகத்தன்மையையும் காக்கும் கடமை நமக்கு உள்ளது என திமுக இளைஞரணி மாநாட்டில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார். தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் என்ற யாத்திரையின் நிறைவு விழாவை புதுக்கோட்டையில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷாவை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசினார். சில தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமியை நாகேந்திரன் சந்தித்திருந்த நிலையில் தற்போது இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. பாஜகவின் தேசிய செயல் தலைவராக பீகார் மாநிலத்தை சேர்ந்த நிதின் நபின் சின்ஹா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பீகாரை சேர்ந்த நிதின் நபின் பாஜக மூத்த தலைவர் நபின் கிஷோர் சின்ஹாவின் மகனாவார். பங்கிப்பூர் சட்டசபை தொகுதியிலிருந்து தொடர்ந்து நான்கு முறை வெற்றி பெற்றுள்ளார். தற்போது பீகாரில் சாலை கட்டுமானத்துறை அமைச்சராக பதவி வகித்து வருகிறார்.
உத்தரப்பிரதேச பாஜகவின் புதிய தலைவராக ஏழு முறை எம்பியாக பதவி வகித்த பங்கஜ் சௌத்ரி நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ளார். கனடாவில் நடந்த தாக்குதலில் பஞ்சாபை சேர்ந்த இரண்டு இந்திய வம்சாவளி இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.